இது உண்மையிலேயே வியப்பூட்டும் மனதை வருடும் ஒரு கதை. ஒரு இந்து பெண்ணை பற்றியும் அவளது கணவன் தனது மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அறிந்த பின் நடந்த அதிசயமான நிகழ்வையும் பற்றியது இது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் என்றாலே எல்லோருக்கும் தெரியும், முஸ்லிம்கள் நிறைய துன்பங்களும் அநீதிகளும் அனுபவிக்கும் மாநிலம். அங்குள்ள முஸ்லிம் சகோதரர்கள் அடிக்கடி பலவிதமான ஒடுக்குமுறைகளையும் வன்முறைகளையும் சந்திக்கிறார்கள் என்பதே செய்திகள். அப்படிப்பட்ட இடத்தில்தான், யோகி ஆட்சி நடக்கும் அந்த மாநிலத்தில்தான் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்கிறார்கள். அங்குள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இந்து குடும்பமும் ஒரு முஸ்லிம் குடும்பமும் அடுத்தடுத்த வீடுகளில் இருந்தன. அந்த இந்து குடும்பத்தில் 4-5 வயது குழந்தை, ஒரு பாப்பா. அடுத்த வீட்டில் இருந்த முஸ்லிம் சிறுவன் தான் அவளுடைய நண்பன். அவனுடன் விளையாட அவள் தினமும் போய் வருவாள். நமக்கே தெரியும் குழந்தைகளின் மனம் எவ்வளவு தூய்மையானது. மதம், ஜாதி, பாகுபாடு என்றெல்லாம் அவர்கள் அறியார்கள். அப்படித்தான் அவளும் அடுத்த வீட்டுக்கு போய் நண்பனுடன் விளையாடுவாள். அந்த வீட்டில் அந்த முஸ்லிம் சிறுவனின் அம்மா தன் குழந்தைகளுக்கு குரான் கற்பிப்பார். அவள் குரான் படிக்க குழந்தைகளை அழைக்கும் போது அந்த இந்து பாப்பா அருகே நின்று பார்த்து கொண்டிருப்பாள். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது அவளுக்கே குரான் கற்க ஆசை வந்துவிட்டது. ஒரு நாள் அவள் அந்த உம்மாவிடம் சொன்னால், ஆன்டி, எனக்கும் குரான் கற்கணும். அந்த உம்மா புன்னகையுடன் சரி மோலே என்று சொல்லி தன் மகளுடன் சேர்த்து அவளுக்கும் குரான் கற்பிக்க தொடங்கினாள். மெதுவாக அந்த சிறுமி குரானின் அடிப்படைகளை கற்றுக்கொண்டாள். தொடர்ந்து படித்துக் கொண்டே இருந்தாள். ஆனால் அந்த விஷயம் அவளது பெற்றோருக்கு தெரியாது. தெரியாமலேயே அவள் முழு குரானையும் முடித்து விட்டாள். சில வருடங்கள் கடந்த பின் அவள் பெரியவளானாள். பெற்றோர் அவளுக்காக திருமணம் பார்த்தார்கள். முஸ்லிம்களை கடுமையாக வெறுப்பவன் ஒருவனுடன். திருமணத்துக்கு முன் அவள் அந்த முஸ்லிம் தோழியின் அம்மாவை சந்தித்து, ஆன்டி, நான் முழு குரானும் முடிச்சாச்சு, ரகசியமா கலிமாவும் சொல்லிட்டேன். ஆனா இந்த விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரியாது. சொன்னா என்ன வெளியே தள்ளிடுவாங்க. அந்த உம்மா பாசத்துடன் சொன்னால், நீ உண்மையிலே குரானை நேசிச்சவளா இருந்தா அல்லாவில் நம்பிக்கை வை, அவன் உன்னை காப்பாத்துவான். திருமண பரிசாக ஒரு அழகான குரான் பிரதியை அவளுக்கு கொடுத்தாள். வீட்டுக்கு போய் பிறகுதான் இது திறந்து பாரு என்று கூறினாள். யாருக்கும் தெரியாமல் அந்த குரானை ஒளித்து வைத்தாள். கணவன் வேலைக்கு போகும் நேரங்களில் ரகசியமாக அதை வாசிப்பாள். சில வருடங்கள் கழித்து அவள் கர்ப்பமானாள். தன்னை பற்றி யாருக்கும் தெரியாததால் குழந்தைக்கு மதம் கற்பிக்க எப்படி செய்வது என்று கவலைப்பட்டாள். அவள் அல்லாவிடம் மனம் உவந்து பிரார்த்தனை செய்தாள். அப்போதே அவளது கணவனுக்கு புற்றுநோய் இருப்பதாக தெரிய வந்தது. ஒரு மாதமே உயிர் என்று டாக்டர்கள் சொன்னார்கள். கணவன் அழுதபடி சொன்னான், நீ ரொம்ப நல்லவளா இருக்க, ஆனா விதி இப்படிதான். அவள் சொன்னால், கவலைப்படாதீங்க, உங்க நோய்க்கு மருந்து என்னிடம் இருக்கு. ஆனா ஒரு வாக்குறுதி தாரீங்க, என்னிடம் கேள்வி கேட்க கூடாது. அவன் சம்மதித்தான். அவள் சூரத்துல் ஃபாட்டிஹா ஓதி அவன் உடலில் ஊதிக்கொண்டு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தாள். அவன் அதிசயமடைந்து கேட்டான், நீ என்ன செய்யற? அவள் அமைதியாக சொன்னால், நீ வாக்குறுதி கொடுத்தாயே, கேட்க கூடாது, இது உங்க சிகிச்சை. ஒரு மாதம் கழித்து டாக்டர்கள் சோதனை செய்தபோது நோய் முழுக்க குணமாயிருந்தது. கணவன் அதிர்ச்சி அடைந்து கேட்டான், இது எப்படி சாத்தியம்னு. அவள் அவனுக்கு எல்லாவற்றையும் சொன்னாள். சிறுவயதில் குரான் கற்றது,
கலிமா சொல்லியது, மறைவாக இஸ்லாத்தை பின்பற்றியது. பிறகு சொன்னால், இப்போ நீயும் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்று. அவன் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். சில நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். பிறந்த நாளிலிருந்தே முஸ்லிம். பிறகு அந்த குடும்பம் முழுவதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. சமூகத்திலிருந்து வரும் எதிர்ப்பை பற்றி பயந்தாலும் கணவன் சொன்னான், கவலைப்படாதே, அல்லாஹ் நம்மோட இருக்கான். பிறகு அவன் சவுதி அரேபியாவில் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு வேலைக்கு விண்ணப்பித்தான். அல்லாவின் அருளால் வேலை கிடைத்தது. குடும்பம் அங்கே குடியேறி நிம்மதியாக வாழ ஆரம்பித்தது. இப்போ அவர்கள் தினமும் குர்ஆன் வாசிக்கிறார்கள், 5 வேளை தொழுகிறார்கள்.